பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்கக்கூடியது புகழ்ச்சி உள்ளவைகள் எவைகளோ. ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர் நேர்மையானவராய், நற்செயல் செய்யக்கூடியவராய், தேவ பயத்தில் நிறைந்தவராய், உண்மை உள்ளவராய், அவருடைய செயல்கள் வெற்றி பெறக்கூடியதாய், வியப்பூட்டும் காரியங்களை செய்வதை குறித்து தான் இங்கே புகழ்ந்து பாடுகிறோம். அவரை பற்றி பாராட்டி பாராட்டி மகிழ்கிறோம். இதுதான் இந்த உலகத்தின் காரியங்கள். ஆனால் வேத வாக்கியத்தில், வேத வசனத்தில் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நான் அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், நேர்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், இறுதி உறுதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், வாக்குறுதி மாறாதவராய் இருக்க வேண்டும், தேவ பயத்தில் சிறந்தவராய் இருக்க வேண்டும் என்று இங்கு சொல்லப்படுகிறது. அதுதான் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான் என்று. இங்கே கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்கள் யார் என்பதை நாம் வேதாகமத்திலிருந்து பார்ப்போம். முதலாவதாக யோசேப்பை நாம் எடுத்துக்கொள்வோம். யோசேப்பை தன் சகோதரர்கள் கொண்டு போய் விற்று போட்டார்கள். அது எல்லாருக்கும் தெரிந்த கதைகள் தான். ஆனால் நாம் இங்கே கொஞ்சம் உதாரணத்துக்கு இவர்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கிறபடியால் ஒரு ரெண்டு அவர்களுடைய நற்குணங்களை பற்றி மாத்திரம் ஒரு ஓர் இரு வரிகளில் பேசுவோம். அவரை விற்று போட்ட பொழுது அவரை போர்த்திபா என்பவர் கொண்டு போய் தன் வீட்டிலே அதிகாரியாய் நியமிக்கிறார். அதிகாரியாய் நியமிக்கும் பொழுது அவர் அந்த வீட்டில் பொறுப்புள்ளவராய், அவருக்கு நேர்மையானவராய், தேவ பயத்திலே சிறந்தவராய் அங்கே அவர் காணப்படுகிறார். அவருடைய அழகின் நிமித்தம் அவர் வாலிபத்தில் மிகவும் அழகானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அழகின் நிமித்தம் போர்த்திபாவின் மனைவி அவரோட கூட தவறான உறவு செய் வைத்துக் கொள்ள வேணும் என்பதற்காக அவரை அழைக்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் என் என் தேவனுக்கு பயப்படுகிறவனும் என் எஜமானன் எனக்கு கொடுத்த இந்த விசாரிப்பது உன்னை தவிர மற்ற எல்லாவற்றிலும் விசாரிக்கிற அதிகாரம் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நான் இந்த மாதிரி ஒரு தவறை செய்ய மாட்டேன் என்று அவர் சொல்லுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். இரண்டாவதாக, சகோதரர்கள் விற்று போட்டவர்களே வறட்சியின் காலத்திலே இவரிடத்திலே வந்து தானியத்திற்கு எகிப்துக்கு வந்த பொழுது தன் சகோதரர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு கலஞ் அவர்களுக்கு தானியங்களை கொடுத்து அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே இவருடைய இரண்டு குணங்கள் தென்படுகிறது நமக்கு. அவர் தேவனிடத்தில் பக்தி சிறந்தவராகவும், அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நேர்மையாய் செய்து முடிப்பவராகவும், மூன்றாவதாக மன்னிக்கக்கூடியவருமாய், கடின உழைப்பாளியுமாய் அவர் காணப்பட்டார். கொஞ்சத்தில் அவர் அநே கொஞ்சத்தில் அவர் உண்மை உள்ளதனால் அவர் அநேகத்தில் உண்மையாய் காணப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் வாசிப்போமானால் பார்ப்போமானால் தானியேலை நாம் பார்க்கிறோம். தானியேல் ஐயாவோ இடைவிடாத ஜெபிக்க ஜெபிக்கக்கூடியவர், ஞானத்தில் சிறந்தவர், நேர்மையானவர், தேவ பயத்தில் சிறந்தவர், இடைவிடா அசைக்க முடியாத தேவன் மேல் நம்பிக்கை கொண்டவர் என்று நமக்கு தெரியும். அதனால் இவரை கொண்டு போய் இவர் நான் தன்னை தீட்டுப்படுத்திக்க மாட்டேன் என்று சொல்கிறார். ராஜாவின் உணவை சாப்பிடும்படி அவர் சாப்பிட்ட உணவை அவர்களுக்கு கொடுத்த பொழுது நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று தன்னை தீட்டுப்படுத்திக்க கொள்ள கொள்ளாமல் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டார். அந்த சிலைகளுக்கு வழிபாடுகள் செய்வதெல்லாம் நாங்கள் சாப்பிடுவதில்லை என்று பரிசுத்தமாய் அவர் பாதுகாத்து கொண்டார். அவர் அவரை கொண்டு போய் சிங்க குகையிலே போட்ட பொழுது இரவு முழுவதும் அவர் மன தைரியத்துடன் என் தேவன் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்ற தைரியத்துடன் நம்பிக்கையுடன் அந்த சிங்கத்துடன் ஒரு நாள் இரவு முழுவதும் அங்கு இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவருக்கு அசைக்க முடியாமல் தேவன் மேல் கொண்ட நம்பிக்கை, அந்த டேஞ்சர் கண்டிஷன்ல கூட அவர் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். மூன்று வேளையும் ஜெபிக்கக்கூடியவர், ஞானத்தில் சிறந்தவராக இருந்தார். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம் பவுலையாவை. பவுல் ஒரு முறை பவுலையாக்கு சுவாமி ஒரே ஒரு முறை தர்ஷன தர்ஷபட்டணத்திலே தரிசனம் ஆன பொழுது அன்றிலிருந்து அவர் உயிர் மூச்சு விடும் வரைக்கும் அவர் உண்மையும் உத்தமமாய் அவரை போல யாருமே தேவனுக்கு ஊழியம் செய்ததில்லை என்று சொல்கிறோம். அவர் உத்தம ஊழியக்காரனே என்று அவருக்கு பெயர் சூடப்பட்டது. அப்பேற்பட கொஞ்சத்தில் உண்மை உள்ளவராயிருந்தார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில கூட நமக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சம், அவரவர்கள் ஞானமா இருக்கலாம், ஐஸ்வர்யமா இருக்கலாம், எதுவானா இருக்கட்டும், இந்த உலகத்தின் காரியங்கள் கொஞ்சமா இருக்கட்டும், அதை அதில் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போமானால் தேவனிடத்திலே நாம் வாழும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட தேவ பயத்திலே வாழ வேண்டும் என்பது நம்மளை அழைக்கப்பட்ட உண்மையிலே நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போமானால் நம் ஆண்டவரை ஜெபிப்பதில், துதிப்பதில், ஆராதிப்பதிலே, அவருக்கு பரிசுத்தமாய் வாழ்வதிலே இவர்களைப் போல யோசேப்பை போல பரிசுத்தமாகவும் தானியேலையாவை போல இடைவிடாமல் ஜெபிப்பதிலும் பவுலை போல தேவனுக்கு வைராக்கியமாய் நிற்கக்கூடியவர்களாய் நாம் கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களாய் இருப்போமானால் தேவன் நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அநேகத்திலும் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போம் என்று நம்பி நம்மிடத்தில் எல்லா பொறுப்பையும் ஒப்படைப்பார். சகோதர சகோதரிகளே, நாம் எப்பொழுதும் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். பாருங்க, இப்போ யோசேப்பு எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதாபாத்திரம் அவர். ஏனென்றால் அவர் பரிசுத்தத்தை எப்படி பத்திரமாய் பாதுகாத்தார் பாருங்கள். நம் கையில கூட இந்த உலகத்தின் சோசியல் மீடியாவில் இந்த மொபைல் என்ற காரியம் கையில் எல்லாரிடத்திலும் இருக்கிறது. அதில் எத்தனையோ பாவமான காரியங்கள் உண்டு. ஆனால் யாரும் நம்மளை பார்க்க முடியாது. கணவன், மனைவி, பிள்ளைகள் ஒருவரும் நாம் என்ன செய்கிறோம் என்று அறிய முடியாது. ஆனால் தேவன் அறிந்து கொண்டிருக்கிறார். நாம் பாவத்தை பாவத்தில் விழுகிறோமா, பாவத்தை ரசிக்கிறோமா, இல்லை தேவனை துதிக்கிறோமா? நாம் அதிகமாய் உலக காரியத்தில் தான் பத்தோடு பதினொன்றாய் நாம் வாழ்கிறோம். நாம் தேவனுக்கு மகிமை சேரும்படி தேவன் அழைக்கப்பட்ட அழைப்பு என்னவென்று உணர்ந்து அதன் பிரகாரம் நடப்பதை விட்டுவிட்டு நாம் உலகத்தில் உலகத்துக்கு ஒத்த வேஷை தரித்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இவைகளெல்லாம் விட்டு நாமும் ஆண்டவரால் மகிமை புகழ்ந்து பாடக்கூடியவர்களாய் பரலோகம் செல்லும் போது தேவன் நம்மை குறித்து என் மகன் இப்படி, என் மகள் இப்படி தன் பரிசுத்தத்தை பாதுகாத்தாள், இடைவிடாமல் ஜெபித்தாள், அவள் டேஞ்சர்ல கூட பொறுமையுடன் என் தேவன் என்னை காப்பாற்றுவான் என்று விசுவாசத்துடன் இருந்தார் என்று நம்மை குறித்து தேவன் அங்கே சாட்சி சொல்லக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, பத்தோடு பதினொன்றாய் நாம் ஜீவிக்க கூடாது. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்தில் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போம் என்று தேவன் நம்மேல் விசுவாசம் கொள்வார். கர்த்தர் தான் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் என்றென்றும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.